ரத்து செய், ரத்து செய். வாடகை ஜிஎஸ்டியை ரத்து செய்.
கோயம்புத்தூர் MSME அசோசியேசன் சார்பாக இன்றைய தினம் கோவையில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம், மத்திய அரசாங்கம் அக்டோபர் மாதம் அன்று பிறப்பித்த மிக முக்கியமான உத்தரவு, அதை கண்டித்துத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசாங்கம் வாடகைக்கு குடியிருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய, கடைகளை நடத்தக்கூடிய முனைவோர்களுக்கு 18% GST வரி இனிமேல் வாடகையுடன் சேர்த்து தர வேண்டும் என்கிற புதிய சட்டத்தை இயற்றியிருக்கிறது. இந்த சட்டத்தினால் மிகச் சாதாரணமான மக்கள் ஆண்டுக்கு 25 லட்சம் ரூபாய்க்கு கீழே விற்றுமுதல் வியாபாரம் செய்யக்கூடிய மிகச்சிறிய மிக குறுகிய தொழில் முனைவோர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இந்த சட்டம் இருக்கிறது. ஏற்கனவே கடைகளை சிறு நிறுவனங்களை நடத்த முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிற அவர்கள் இனிமேல் 18% கூடுதலாக வரி தருவது என்பது முற்றிலும் இயலாத ஒரு காரியம். ஆகவே இந்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்றும் இதை உடனடியாக GST கவுன்சிலில் நிறைவேற்றிய இந்த முறையை கண்டித்தும் நாங்கள் கோவையிலே இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். GST என்பது எல்லாத்துக்கும் இல்லை. GST வந்து பல இடங்களில் குறைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அந்த இதில் சொன்னோம், GST உலகத்தில் 10%க்கு மேலே எங்கேயுமே கிடையாது. இந்தியாவில் மட்டும்தான் 2.5%, 5%, 12%, 28% என்கிற ஸ்லாப் இருக்குது. குறிப்பாக இந்த 28% பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள் வாங்கக்கூடிய தொலைக்காட்சி, 2 வீலர், 4 வீலர், குக்கர் உள்ளிட்ட சாதாரண மக்கள் வாங்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்குமே 28% என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இதெல்லாம் குறைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை ஏற்கனவே இருக்குது. பல அமைப்புகள் ரொம்ப காலமாக போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த 28% என்பதை குறைக்க வேண்டும் என்று பல காலமாக போராடிட்டு இருக்கிறாங்க. அது நிறைவேறவே இல்லை. அதற்கு இடையில் அதிரடியாக வாடகைக்கு குடியிருப்போருக்கு 18% என்பது இன்றைக்கு போட்டிருக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. இதை உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.